இதே நேரத்தில் மற்றொரு தகவல் சுமந்திரன் அவர்களினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிற செய்தியாக அமைகிறது. இலங்கையின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்துக்கு பாதிப்பு என்றும் அமெரிக்க நிதியுதவி நிறுத்தம் தொடர்பில் சுமந்திரன் கருத்து என்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபைக்கு நிதி அளித்து வரும் நாடுகளில் அமெரிக்கா முதன்மை நாடாக திகழ்வதாகவும், எனவே அமெரிக்கா அதன் நிதியளிப்பை நிறுத்தும் பட்சத்தில் அது இலங்கை உள்ளிட்ட நாடுகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டங்களில் குறிப்பிடத்தக்களவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரான சுமந்திரன் அவர்களினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் போது பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இலங்கை தொடர்பில் புதியதொரு பிரேரணை கொண்டு வரப்படவிருப்பதாக இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் கடந்த மாத நடுப்பகுதியில் சுமந்திரனிடம் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இலங்கை தொடர்பில் இதுவரை காலமும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் கொண்டு வரப்படும் புதிய பிரேரணையுடன் முடிவுக்கு கொண்டு வரப்படக்கூடும் என இந்த செயற்திட்டத்தில் பணியாற்றி வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலக அதிகாரிகள் கரிசனை வெளியிட்டிருப்பதாக அண்மையில் மனித உரிமை செயற்பாட்டாளர் ஒருவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பில் சுமந்திரன் அவர்களிடம் கேட்டபோது அதற்கான பதிலை அவர் இவ்வாறு அளிக்கிறார். அதாவது கரிசனை நிலவுவதை அவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளுக்காக ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட சர்வதேச திட்டங்களுக்கு அமெரிக்காவினால் வழங்கப்படும் நிதியளிப்பை நிறுத்துவதற்கு அந்த நாடு உத்தேசித்திருப்பதாக வெளியாக இருக்கும் செய்திகளை கரிசனைக்கான பிரதான காரணமாக அமைந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஐக்கிய நாடுகள் சபைக்கு நிதியளித்து வரும் நாடுகளில் அமெரிக்கா முதன்மை நாடாக திகழ்வதாகவும், எனவே அமெரிக்கா அதன் நிதியை நிறுத்தும் பட்சத்தில் அது இலங்கை உள்ளிட்ட நாடுகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சுமந்திரன் தெளிவுபடுத்துகிறார். அது மாத்திரமன்றி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பாக புதிய தீர்மானம் நிறைவேற்றப்படினும் அதனைத் தொடர்ந்து அத்தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவசியமான போதியளவு நிதி ஐநாவின் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்படாவிடின் அதுவும் எமக்கு பாதகமானதாகவே அமையும் என அவர் கூறுகிறார். இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற்றிருக்கும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதற்கு ஏதுவான வகையில் புதிய தீர்மானத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கே முன்னுரிமை அளித்து செயற்பட வேண்டும் எனவும் சுமந்திரன் அவர்களினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது.